அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே 9ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்திய விடுதலை போராட்ட வீரர் கோபாலகிருஷ்ண கோகலே, இந்திய விடுதலை போராட்ட வீரரும் மகாத்மா காந்தியின் அரசியல் குருவுமான கோபாலகிருஷ்ண கோகலே பிறந்த தினம் இன்று வியாழக்கிழமை மே 9. மகாராஷ்டிர மாநிலம் கோதாலுக் என்ற இடத்துல 1866 பிறக்கிறார். இவர் மகாராஷ்டிரா. இளம் வயதிலேயே தந்தை இறந்து விடுகிறார். அண்ணன் வேலை பார்த்து இவரை படிக்க வைக்கிறார். மின்சாரம் இல்லாததால் தெருவிளக்கில் படித்தார். ஒரு கால் சட்டை, ஒரு சட்டை, ஒருவேளை சாப்பாடு, அதையும் இவரே தான் சமைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மும்பை எல் பின்ஸ்டோன் கல்லூரியில் 1884 பட்டப்படிப்பு முடித்தார். அரசு வேலைவாய்ப்புகள் வந்தன.